சற்று முன்னர் யாழ்ப்பாணம் பண்ணைக்கடலில் நடந்த சோகம். நீரில் மூழ்கிய நால்வரில் இருவர் உயிரிழப்பு. யாழ்ப்பாணம் கொட்டடி பகுதியைச் சேர்ந்த 18 மற்றும் 20 வயதான இருவரே உயிரிழப்பு. பண்ணைக்கடலில் நீந்த சென்ற நிலையில் நால்வர் சுழியில் சிக்கி நீரில் மூழ்கியுள்ளனர். நீரில் மூழ்கிய நால்வரையும் மீட்டு யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிப்பு. அவர்களில் இருவர் உயிரிழப்பு. இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை கடவுள் போல வழிபடும் மக்கள். சுவாமி அறையில் கடவுள்களின் படங்களுடன் ஜனாதிபதியின் படத்தையும் வைத்து வழிபடும் குடும்பம். வைரலாகும் காணொளிகள். யாழ்ப்பாணம் பருத்தித்துறை கடற்பரப்பில் இன்று நடந்த சம்பவம். சவர்க்கார நுரைகள் போல் வெளிக்கிளம்பும் அலைகள். கடற்கரையில் குவியல் குவியலாக தேங்கி கிடக்கும் நுரைகள். எதனால் இப்படி நடைபெறுகிறது என்று தெரியாமல் அச்சத்தில் மக்கள். இலங்கையில் அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட இடங்களுக்கு அவசரகால உதவிகளை வழங்குவதற்காக களமிறங்கியது அமெரிக்கா. தண்ணீர், சுகாதார உதவி, உணவு மற்றும் மருத்துவ உதவிகளை கொண்டு செல்வதற்கு உதவியாக அமெரிக்க விமானப்படையின் C-130J super Hercules விமானம் நாட்டை வந்தடைந்தது. யாழ்ப்பாணத்தில் திடீர் பணக்காரர்களின் வீடுகள் விசேட அதிரடிப்படையினரால் சுற்றி வளைப்பு. சட்டவிரோத சொத்து குவிப்பு என்ற சந்தேகத்தின் அடிப்படையில் இன்றும் யாழ்ப்பாணம் பண்ணை பகுதியில் நபர் ஒருவரின் வீடு சுற்றி வளைப்பு. இயற்கை பேரிடர்களால் பாதிக்கப்பட்ட இலங்கைக்கு இனமத பேதமின்றி தொடரும் மனிதாபிமான உதவிகள். சுற்றுலாவுக்காக நாட்டுக்கு வந்த வெளிநாட்டு பிரயாணிகளும் பேரிடர் மீட்பு பணியில் குதிப்பு. வெள்ளத்தால் புதையுண்டது பாரிய மரக்கறி தோட்டம். நுவரேலியா டயகம பகுதியில் வெள்ளத்துக்குள் மூழ்கிய கோவா தோட்டம். பல நாள் கஷ்டப்பட்டு பராமரித்த தோட்டங்கள் ஒரு நாள் வெள்ளத்தில் அல்லுண்டு சென்ற சோகம்.
அவங்களாம் பாவம்.
இல்லாட்டி நியூஸை பார்க்க சொல்லுங்க. கொஞ்சம்.
மட்டக்களப்பு மாநகர சபையால் மலையக மக்களுக்காக சேகரிக்கப்பட்ட நிவாரணப் பொருட்களை எடுத்துக்கொண்டு தனது சொந்த நிதியில் நிவாரணம் வழங்குவது போல காட்டும் சாணக்கியன் எம்பி. ஈரோஸ் கட்சியின் செயலாளர் பிரபாகரன் கொந்தளிப்பு.
கேவலமா இருக்கு ஐயா உங்களோட செயற்பாடுகள். மாநகர சபையால மலையக மக்களுக்கு சாமான்கள் கலெக்ட் பண்ண உடனே மட்டக்களப்பு பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் ஓடி போடுவார்கள். அந்த சாமான் எடுத்துக்கொண்டு டிராக்டர்லையும் ட்ரக்லையும் ஏற்றி கொண்டு தான் கலெக்ட் பண்ண மாதிரியும் தந்த வீட்டு பணத்தை கொடுக்குற மாதிரியும் இப்படி நடந்து கொள்ளாதங்க, சரியா? உங்களுக்கெல்லாம் அரசியல் வாழ்க்கை இல்லைன்றது எனக்கு தெரியும். நீங்க எவ்வளவுதான் நாடகம் ஆடினாலும் உங்களுக்கு அரசியல் வாழ்க்கை இல்லை.
யாழ்ப்பாணத்தில் ஒன்று கூடிய தமிழ் கட்சிகள் இலங்கை தமிழரசு கட்சிக்கும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கும் இடையில் முக்கிய சந்திப்பு. யாழ்ப்பாணம் மாட்டின் வீதியில் உள்ள இலங்கை தமிழரசு கட்சியின் தலைமை செயலகத்தில் நடைபெற்றது சந்திப்பு.
மாகாண சபை தேர்தல்கள் விரைவாக நடத்தப்பட வேண்டும் என்ற அழுத்தத்தை நாங்கள் சேர்ந்து கொடுப்பதாக ஒரு தீர்மானமாக எடுத்திருக்கிறோம். இது நாங்கள் இருதரப்பினரும் ஏற்கனவே செய்து கொண்டிருக்கிற விடயம்தான். ஆனால் சேர்ந்து அதற்கான சில முன்னெடுப்புகளை செய்வதாக தீர்மானித்திருக்கிறோம். இரண்டாவதாக தமிழ் மக்களுக்கான ஒரு நீதியான நியாயமான அரசியல் தீர்வு சம்பந்தமாக நாங்கள் ஏற்கனவே சேர்ந்து இயங்கின தரப்புகள் என்ற ரீதியிலேயும் பழைய சரித்திர விஷயங்களையும் பலவற்றை ஆராய்ந்திருக்கிறோம். இது தொடர்பாக ஒரு ஒருமித்த நிலைப்பாட்டை நாங்கள் வெளிக்கொண்டு வருவதற்கான தொடர்ச்சியான சந்திப்புகளை நடத்துவதாக நாங்கள் தீர்மானித்திருக்கிறோம்.
பேரிடர் நிலைமையால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 627ஆக உயர்வு. 190 பேரை இதுவரை காணவில்லை. அதிகபட்ச உயிரிழப்பு எண்ணிக்கை கண்டி மாவட்டத்தில் பதிவானது. அங்கு உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 232ஆக உயர்வு. தகவலை உறுதிப்படுத்தியது பேரிடர் மேலாண்மை மையம். நாட்டில் பாடசாலைகளை மீண்டும் எப்போது ஆரம்பிப்பது என்பது தொடர்பில் நாளையே முடிவு தெரியும். கல்வி அமைச்சில் நடைபெறும் கூட்டத்தில் முடிவு செய்யப்படும் என்று கல்வி அமைச்சின் செயலாளர் நாலக கலுவெவ தெரிவிப்பு. நாட்டில் 500க்கும் மேற்பட்ட பாடசாலைகள் மற்றும் 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட பாடசாலை மாணவர்கள் இயற்கை பேரிடரால் பாதிப்பு.
வெள்ளத்தால் சேதமடைந்த அரிசியை விற்பனை செய்ய வேண்டாம். கண்டி ஹரிஸ்பத்துவ பகுதியில் மனித நுகர்வுக்கு பொருத்தமற்ற அரிசி மூடைகள் விற்பனைக்காக பதப்படுத்திய நிலையில் கண்டுபிடிப்பு. பொது சுகாதார ஆய்வாளர்கள் சங்கத்தின் தலைவர் பிரதீப் பொரலொச தெரிவிப்பு. யாழ்ப்பாணத்தில் வீடு சுத்தம் செய்வதற்கு 36 கோடி ரூபாய் ஒதுக்கீடு. கொடுப்பனவில் எந்தவிதமான ஊழல்களும் இடம்பெறாது என மாவட்ட அரசாங்க அதிபர் மருதலிங்க பிரதீபன் உறுதி.
அந்த வகையிலே எங்களுடைய யாழ்ப்பாண மாவட்டத்திற்கு 14,624 குடும்பங்கள் பாதிக்கப்பட்டதாக நாங்கள் அறிக்கை செய்யப்பட்டிருந்தோம். அந்த அறிக்கையின் பிரகாரம் 365.6 மில்லியன் ரூபாய் எங்களுடைய மாவட்டத்துக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டது. இந்த வெள்ள நிலவரத்திலிருந்து மக்களை உடனடியாக மீண்டெழுவதற்குரிய நடவடிக்கைகளை முன்னெடுப்பதற்காக அரசாங்கத்தினாலே இந்த நிதி ஒதுக்கீடு உடனடியாக வழங்கப்பட்டதன் அடிப்படையிலே எமக்கு கிடைக்கப்பட்ட நிதி ஒதுக்கீடும் பிரதேச செயலக ரீதியாக பாதிப்புகளின் விவரங்களின் எண்ணிக்கையின் அடிப்படையிலே உடனடியாகவே அந்த நிதி பிரதேச செயலகங்களுக்கு வழங்கப்பட்டு தொடர் நடவடிக்கை எங்களால் முன்னெடுக்கப்பட்டது. இதே வேளையிலே யாழ்ப்பாண மாவட்டத்திலே வீடுகள் பாதிக்கப்பட்ட எண்ணிக்கைகளை நாங்கள் பிரதேச செயலகத்திலிருந்து கோரியிருந்த போது 12,108 வீடுகள் பாதிக்கப்பட்டிருந்ததாக அவர்களாலே எங்களுக்கு அறிக்கை செய்யப்பட்டிருந்தது. கிராம அலுவலர்கள், பொருளாதார அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள், அனர்த்த நிவாரண சேவைகள் உத்தியோகத்தர்களுடைய உறுதிப்படுத்தலுடைய இந்த கொடுப்பனவு ஒவ்வொரு பயனாளிகளுக்கும் உரிய விண்ணப்ப படிவங்கள் பூர்ணப்படுத்தப்பட்டு அவர்களுடைய உறுதிப்படுத்தலின் பின்னரே இதற்குரிய 25,000 ரூபாய் கொடுப்பனவு பிரதேச செயலாளர்களே வழங்கப்பட இருக்கின்றது.
யாழ்ப்பாணம் சாவகச்சேரி போலீஸ் பிரிவிற்குட்பட்ட கைதடி பகுதியில் ஐஸ் போதைப் பொருளுடன் இரவு இருவர் கைது. சாவகச்சேரி போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் தலா 1 கிராம் ஐஸ் போதைப் பொருளுடன் சந்தேக நபர்கள் கைது. கணவரை உலக்கையால் தாக்கி கொலை செய்த மனைவி மிகுந்தலையில் சம்பவம். 2 பிள்ளைகளின் தந்தையான 67 வயதுடைய ஆனந்த சிசிரகுமார என்பவரே மனைவியின் உலக்கை தாக்குதலுக்கு உயிரிழந்தவராவார். சம்பவம் தொடர்பாக 67 வயதுடைய மனைவி கைது.